الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. وقال النبي صلى الله عليه وسلم: داؤوا لمرضاكم بالصدقة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை குதுசியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் நமது பொருளை பார்த்து நாம் சொல்கிறோம், இது என்னுடைய பணம்.
இது என்னுடைய செல்வம். நாம் வைத்திருக்கக்கூடிய காசு பணங்கள், சொத்து சுகங்களை பார்த்து நாம் சொல்வது இது என்னுடைய பொருளாதாரம், இது என்னுடைய செல்வம் என்பதாக நம்மிலே பலர்களும் அல்ல, எல்லோருமே அப்படித்தான் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுக்கு யதார்த்தத்தை புரிய வைக்கிறான். மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்வான், யகூலு இப்னு ஆதம் மாலி மாலி. மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தை பார்த்து இது என்னுடைய பொருள், இது என்னுடைய செல்வம் என்பதாக சொல்கிறான். உண்மையிலேயே பார்ப்போம் என்று சொன்னால் மனிதனுடைய செல்வம் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிப்பான், நீ எதை உண்டு கழித்தாயோ. மனிதன் உணவாக உண்டதுதான் அவனுடைய செல்வங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், நீ உடுத்தி கிழித்தது, ஆடைகளாக எதை நீ உடுத்தினாயோ இதுதான் நீ பயன்படுத்தி இருக்கிறாய், இதுதான் உன்னுடைய செல்வம். மூன்றாவதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவான், அவ் தஸத்தக்த ஃபஅம்லைத, அல்லது நீ தர்மமாக கொடுத்து எதை நீ மறுமைக்காக வேண்டி முற்படுத்தி விட்டாயோ, இது மூன்றும் தான் உன்னுடைய செல்வங்கள். எவ்வளவுதான் பணங்களை வைத்திருந்தாலும் கூட இந்த பணங்களை பயன்படுத்தும் பொழுதுதான் அதுதான் நம்முடைய செல்வமாக இருக்க முடியும். வெறுமனே வைத்து கொண்டு இது என்னுடைய செல்வம், என்னுடைய செல்வம் என்பதாக சொல்வது உண்மையான செல்வம் அல்ல என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவார். நன்கு விளங்க வேண்டும். நம்மில நிறைய நபர்கள் செல்வங்களை வைத்திருக்கிறோம். இறந்ததற்கு பிறகு அந்த செல்வத்திற்கு நம்முடைய வாரிசுதாரர்கள் தான் சொந்தக்காரர்களாக ஆகுவார்கள். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துகள், பொருளாதாரங்கள் இதெல்லாம் நாம் பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் நம்முடைய பொருளாக இருக்குமே தவிர, இல்லை என்று சொன்னால் அது அடுத்தவர்களுக்கு சொந்தமானது. நமக்கு சொந்தமானதாக நமக்கு பயன்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிப்பான், தர்மமாக நிறைய கொடுங்கள்.
அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் நிறைய கொடுங்கள், அது உங்களுடைய மறுமையிலே சேமிப்பாக வந்து சேரும். அவ் தசத்தக்த ஃபஅம்லைத, நீ தர்மமாக கொடுத்து எதை நீ முற்படுத்தி வைத்திருக்கிறாயோ அதுதான் உன்னுடைய பொருள், அதுதான் உன்னுடைய செல்வம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவான். நிறைய நம்முடைய மக்களுக்கு விளங்குவது கிடையாது, நம்முடைய அறிவை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏதாவது ஒரு 500 ரூபாய் தர்மமாக கொடுத்து விட்டால் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யும் பொழுது 500 குறைந்து விட்டதாக, அழிந்து விட்டதாக நினைக்கிறோம். நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து அதை செலவு செய்யும் பொழுது பொருளாதார குறைவு ஏற்பட்டு விட்டதாக, அழிந்து விட்டதாக நினைக்கிறோம். அல்லாஹும் ரசூலும் சொல்லி காண்பிக்கிறார்கள், அப்படி அல்ல. தர்மமாக கொடுத்தது, அல்லாஹுடைய பாதையிலே கொடுத்தது அழிவானதல்ல, அதுதான் உண்மையான சேமிப்பு. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே ஒரு ஆடு ஒன்று அறுத்து செலவிடப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லிவிட்டு செல்வார்கள், இதை எல்லாவற்றையும் தர்மமாக கொடுத்து விடுங்கள். பிறகு தொழுது விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருவார்கள். ஆட்டினுடைய அனைத்து மாமிசங்களும் ஏழை எளியோருக்கு, இல்லாதவர்களுக்கு, சிரமத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆட்டினுடைய ஒரே ஒரு முன் சப்பை மட்டும் வீட்டிலே இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்பார்கள், என்ன மிச்சமாக இருக்கிறது, என்ன மிச்சமாக இருக்கிறது? ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், ஒரே ஒரு முன்சப்பை மட்டும்தான் மிச்சம், மிச்சம் எல்லாமே செலவாகிவிட்டது என்பதாக ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்வார்கள். அதாவது சேமிப்பாக மிச்சமாக இருப்பாக இருப்பது ஆட்டினுடைய முன்சப்பை, மீத எல்லா மாமிசங்களும் நம்மை விட்டு போய்விட்டது, அது அழிந்து விட்டது என்ற கண்ணோட்டத்திலே ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இல்லை இல்லை, இந்த முன் சப்பை மட்டும்தான் அழிந்து விட்டது, தர்மமாக கொடுத்த எல்லாம் சேமிப்பாக இருக்கிறது.
எதை தர்மமாக நாம் கொடுத்திருக்கிறோமோ ஆட்டினுடைய அத்தனை மாமிசங்களும் எல்லாம் சேமிப்பாக இருக்கிறது. நமக்காக வேண்டி சேர்த்து வைக்கப்படாதது இந்த முன்சப்பை மட்டும்தான். எதுவரைக்கும் இதை நாம் செலவழிக்காமல் வைத்திருப்போமோ அது அழிவான பொருள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். கையிலே வைத்து கொண்டிருப்பது எல்லாமே நம்முடைய பொருள் அல்ல, அது நமக்கு உதவ போகக்கூடிய பொருள் அல்ல. எதை அல்லாஹுடைய பாதையிலே தர்மமாக சிரமத்திலே உள்ளவர்களுக்கு, கஷ்டத்திலே உள்ளவர்களுக்கு, ஏழைகளுக்கு, மேலும் அல்லாஹுடைய பாதையிலே மஸ்ஜிதுகளுக்கு, மதரசாக்களுக்கு, இன்னும் எத்தனை நல்ல பாதைகள் இருக்குமோ அல்லாஹுடைய பாதை, தீனுடைய காரியங்கள், அதில் எவ்வளவு செலவு செய்வோமோ எல்லாமே நம்முடைய ஆகிரத்துடைய பேங்கிலே சேமிப்பு. அதை விட்டுவிட்டு எதை வைத்திருப்போமோ எல்லாமே அழிந்துவிடும். எதுவும் மௌத்துக்கு பிறகு உதவாது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்கள். எவ்வளவு தூரம் அவர்கள் செல்வமுடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு நறுமண அத்தரை பூசிக்கொண்டு ஒரு பாதை வழியாக சென்றார். ஊரினுடைய தெருவினுடைய பாதையிலே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு அத்தரை பூசிக்கொண்டு செல்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் போய் பல மணி நேரமாகி இருக்கும். அந்த பாதைக்கு வந்தவர் சொல்வார், இந்த பாதையை கடந்து உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள். அவ்வளவு விலை மதிப்புள்ள நல்ல நறுமணங்களை பூசக்கூடியவர்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆனால் அவர்களிடத்தில் ஒரு தடவை கேட்கப்படும், நீங்கள் மிகப்பெரிய பொருளாதாரம் உடையவர்களாக இருக்கிறீர்கள், நிறைய காசு உடையவர்களாக செல்வந்தராக இருக்கிறீர்கள், ஆனால் வீட்டிலே எதையுமே வைத்துக் கொள்வது கிடையாது, சேமிப்பு என்பதாக எதுவுமே உங்களிடத்திலே இல்லையே. நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், சஹாபா பெருமக்களுடைய காலத்திலே பேங்க் எதுவும் கிடையாது. சஹாபாக்களுக்கு பிறகு வந்த நல்லோர்களுடைய காலத்திலேயும் சேமிப்புக்கான எந்த பேங்க்கும் கிடையாது. அல்லாஹ் கொடுப்பான், தேவைக்கு பயன்படுத்துவார்கள், மிச்சத்தை தர்மமாக கொடுத்து விடுவார்கள். இதுதான் நல்லோர்களுடைய வளமை, சஹாபாக்களுடைய வளமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வளமையும் அதுதான். இருப்பு என்பதாக எதுவும் இருக்காது, எல்லாவற்றையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் செல்வந்தர் தான், ஆனால் இருப்பாக எதையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். எது வந்தாலும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள் நல்ல காரியத்திற்கு.
மார்க்கத்தினுடைய பணிக்காக வேண்டி, ஏழை எளியவர்களுக்காக வேண்டி உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஒருவர் கேட்டார், எதையுமே வீட்டிலே வைத்துக் கொள்வது கிடையாது, எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், என்ன காரணம்? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன வார்த்தை நமக்கு விளங்கும் என்று சொன்னால் நாமும் அதுபோலத்தான் செயல்படுவோம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகம் நமக்கு உலகம் அல்ல, இருப்பிடம் என்பது இந்த உலகம் அல்ல. நாம் மௌத்தா போனதற்கு பிறகு நிம்மதியாக நிரந்தரமாக வாழக்கூடிய ஒரு உலகம் உண்டு. அந்த உலகத்திற்கு என்னுடைய செல்வங்களை நான் அனுப்பி கொண்டே இருக்கிறேன். ஒரு மனிதர் வெளிநாட்டிற்கு சம்பாதிக்க செல்கிறார், கொஞ்சத்தை செலவுக்காக வேண்டி வைத்துக் கொள்வார், மிச்சத்தை ஊருக்கு அனுப்பி கொண்டே இருப்பார். சம்பாதிக்கக்கூடிய இளைஞர்கள் நமது ஊர்களில் அப்படி கிடையாது. வெளிநாட்டினுடைய சம்பாத்தியம் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய பல ஊர்களில் அப்படித்தான் நடக்கும். மாத வருமானத்தை வாங்கிய உடனேயே கொஞ்சத்தை எடுத்துக் கொள்வார், ஊரிலே இருக்கக்கூடிய குடும்பத்தார்களுக்காக வேண்டி அனுப்பி கொண்டே இருப்பார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதைத்தான் விளக்கமாக சொல்வார்கள், இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது, இது நிரந்தர வீடு கிடையாது. நான் சேமித்து வைப்பதற்கு, என்னிடத்தில் வைத்துக் கொள்வதற்கு இது ஒன்றும் நான் இருக்க போகக்கூடிய இடம் அல்ல. நான் இருக்க போகக்கூடிய இடம் ஆகிரத், கபருடைய வாழ்க்கை, மஹ்ஷருடைய வாழ்க்கை, மறுமையினுடைய வாழ்க்கை. அந்த இடத்திற்கு என்னுடைய செல்வத்தை எல்லாம் நான் அனுப்பி கொண்டே இருக்கிறேன். மன்னராக வாழ்ந்து போது கூட உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜனாதிபதியாக வாழ்ந்த பொழுது கூட நாட்டு மக்களுக்கு நிறைய செய்தார்களே தவிர குடும்பத்துக்காக வேண்டி எந்த சொத்தையும் சேர்க்காதவர்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களுடைய வீட்டில் என்ன சாலனா இருக்கும் தெரியுமா? அனுதினமும் அன்றாடமும் பருப்பு சாலனாதான். அவர்களுடைய குடும்பத்திலே உள்ள வயதுக்கு வந்த பெண்கள் எல்லாம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வீட்டுக்குள் நுழையும் பொழுது வாயை மூடிக்கொள்வார்கள். என்ன காரணம்? ஒவ்வொரு நாளும் பருப்பு சால்னாவிலே பூண்டு போடப்படும், வெங்காயம் போடப்படும். அன்றாடம் 3 வேளையும் வெங்காயம் தான். அதனால் வாயிலிருந்து வெங்காயத்துடைய வாடை வரும். அந்த வாடையை உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தந்தைக்கு தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி வயதுக்கு வந்த பெண் குழந்தைகள் எல்லாம் வாயை மூடிக்கொள்வார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏன் வாயை மூடிக்கொள்கிறீர்கள் என்பதாக கேட்ட பொழுது அவர்கள் சொன்னது இதுதான், எங்களுடைய வாய்களில் பூண்டுடைய வாடை.
வெங்காயத்துடைய வாடை, அனுதினமும் பருப்பு சாம்பார், இதையே சாப்பிடுவதன் காரணமாக எங்களுடைய வாயிலிருந்து வாடை வருகிறது. அந்த வாடை உங்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் நாங்கள் வாயை மூடிக்கொள்கிறோம் என்பதாக அந்த பெண் மக்கள் எல்லாம் சொல்வார்கள். அப்பொழுது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு நல்ல சுவையான உணவுகளை கொடுத்து உங்களுடைய தந்தை நரகத்துக்கு போவதை நீங்கள் விருப்பப்படுகிறீர்களா? நீங்கள் நினைத்ததை போல எல்லாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து நல்ல உடைகளை உடுத்தி நல்ல உணவுகளை உண்டு அதன் மூலியமாக உங்களுடைய தந்தை நரகத்துக்கு போவதை நீங்கள் விரும்புகிறீர்களா என்பதாக உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்பார்கள். அவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் கூட அத்துணை சொத்துகளையும் அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்தவர்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நம்முடைய நிறைய நபர்கள் அப்படித்தான் விளங்கிக் கொள்கிறோம். சேர்த்து வைத்தால் சொத்து வளர்ச்சி அடையும் என்பதாக. சேமிப்பாக எடுத்து வைத்தால் நம்முடைய சொத்தினுடைய வளர்ச்சி என்பதாக விளங்கிக் கொள்கிறோம். அல்லாஹும் ரசூலும் சொல்கிறார்கள், தர்மமாக கொடுங்கள், அப்பொழுதுதான் சொத்து வளரும், பொருளாதாரம் வளரும். வைத்து கொண்டிருந்தால் அது வளர்ச்சி அல்ல. அது அல்லாஹுடைய பாதையிலே கொடுத்து பாருங்கள், அந்த பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். மூன்று விஷயங்களை சத்தியமிட்டு சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதிலே ஒன்று பெருமானார் அவர்கள் சொல்வார்கள், மா நகஸ மாலு ஆபுதின் மின் சதகா. ஒரு மனிதன் தர்மம் கொடுத்ததால் என்னுடைய பொருளாதாரம் குறைந்து விட்டது என்பது ஒருபொழுதும் சத்தியமாக நடக்காது. நபியே சத்தியமிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், எந்த மனிதன் தர்மம் செய்வாரோ அந்த தர்மத்தினால் என்னுடைய பொருளாதாரம் நலிந்து விட்டது, அது குறைந்து விட்டது என்பதாக யாரும் சொல்ல முடியாது, அப்படி நடக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். 50 ரூபாய் கொடுத்தால் அதை 50,000 அல்லாஹ் வளர்த்து கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இது பெருமானார் அவர்களுடைய வாக்குறுதி. இது நீ 50 கொடு, உனக்கு 50,000 வளர்த்து தருகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு பேரித்தம் பலத்தினுடைய அளவு ஒரு மனிதன் தர்மமாக கொடுத்தால், இஹ்லாஸாக, பெருமைக்காக வேண்டியல்ல. பல நேரங்களிலே நாம் விளங்க வேண்டும், அமல்களிலே பல நிபந்தனைகள் உண்டு. அதிலே குறிப்பாக ஒரு நிபந்தனை, நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்காக வேண்டி இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு தெரிவதற்காக வேண்டி, பேருக்காக வேண்டி புகழுக்காக வேண்டி செய்யும் பொழுது அந்த அமலிலே என்ன நன்மை வாக்குறுதியாக அளிக்கப்படுமோ அது கிடைக்கப்பெறாது. அதுபோலத்தான் சதக்காவின் மூலமாக என்ன வாக்குறுதி கொடுக்கப்படுமோ அது அந்த முறையிலே செய்யும் பொழுதுதான் அல்லாஹுக்காக வேண்டி இஹ்லாஸான முறையிலே ஒரு மனிதன் பேரித்தம்பரத்தினுடைய அளவு தர்மம் செய்தால் அந்த தர்மத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வலது கரத்திலே வாங்குகிறானாம். நாம் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக கொடுப்பது கிடையாது. ஒரு ஏழை இடத்திலே கொடுப்போம், ஒரு கஷ்டத்திலே உள்ளவரிடத்திலே கொடுப்போம். ஒருவர் மதரசாவுடைய வசூலுக்காக வேண்டி வந்திருப்பார், ஒருவர் மஸ்ஜிதுடைய உதவிக்காக வேண்டி வந்திருப்பார், ஒருவர் யத்தீமுடைய உதவிக்காக வேண்டி வந்திருப்பார். ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்காக வேண்டி அல்லாஹுடைய பெயரிலே தர்மம் செய்யும் பொழுது நாம் கொடுப்பது மனிதர்களுடைய கையிலே இருந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தன்னுடைய வலக்கரத்திலே வாங்குகிறான். அதை வாங்கி அல்லாஹ் வளர்ச்சி அடைய செய்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹத்தா யகுன மிஸ்லல் ஜபல், பேரித்தம்பல அளவுக்கு கொடுக்கப்பட்ட தர்மம் அது மலை அளவுக்கு அல்லாஹு தஆலா வளர்த்து கொடுப்பார். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், நம்முடைய கொடுக்கப்படக்கூடிய பொருளாதாரம் அல்லாஹ் சிலர்களை ஏழைகளாக இந்த உலகத்திலே, சிலர்களை பணக்காரர்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் வைத்திருப்பது ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்குவதற்காக வேண்டி செல்வந்தர்களிடத்திலே அல்லாஹ் செல்வத்தை தருகிறான். ஒருவரிடத்திலே கொடுத்து இன்னொருவரிடத்திலே இல்லாமல் ஆக்குவதற்கு ஒரு காரணம் என்ன? தான தர்மம் என்ற நல்ல அமல்கள் இந்த உலகத்திலே நடைபெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பொருளாதாரத்தை தருகிறானே தவிர பெருமைக்காக வேண்டி செலவு செய்வதற்காக வேண்டி அல்ல. திருமணங்களிலே வீண் விரயமாக செலவு செய்வதற்காக வேண்டி அல்ல. நிறைய முஸ்லிம்களை பார்க்கிறோம், திருமணத்திலே பெருமைக்காக வேண்டி தர்மங்களை செய்கிறோம், செலவு செய்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் உரியவர்கள் வந்து கேட்கும் பொழுது கொடுப்பதற்கு ஆயிரம் யோசனை, அல்லது கொடுத்ததற்கு பிறகு ஆயிரம் கெட்ட வார்த்தைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், திருமண விருந்திலே ஆக கெட்ட விருந்து என்பது ஷர்ரு துஆமி ஷர்ரு துஆமுல் வலீமா இது ஆலகல் அக்னியாஓ வ யுத்ரகுல் ஃபுகராஓ. ஆக கெட்ட வலீமா என்பது, திருமண விருந்து என்பது வெறுமனே செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் எந்த விருந்திலே விரட்டப்படுவார்களோ அந்த விருந்து ஆக மோசமான விருந்து என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். தர்மத்தினுடைய மிகப்பெரிய பலன்கள் நிறைய உண்டு. குறிப்பாக நோய்கள் ஷிஃபாவாகுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொடுத்த சொல்லிக் கொடுத்த ஒரு வழிமுறை, தர்மம் அதிகமாக செய்யுங்கள். தாஊலி மருல்லாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு தர்மத்தை கொண்டு குணப்படுத்திக் கொள்ளுங்கள், மருந்திடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மருத்துவமனைக்கு லட்சங்களை செலவு செய்கிறோம், அதே நேரத்தில் ஒரு ஏழைகளுக்கு 50 கூட செலவு செய்ய மனது வருவது கிடையாது. ஒரு இறைநேசர் அவர்கள், நல்லோர் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், மருத்துவமனைக்கு நீ 10,000 செலவு செய்தால் நோய் வரும் பொழுது ஒரு ஏழைக்கு அதே அளவு நீ தர்மத்தை கொடு. மருந்துக்காக வேண்டி ஒரு நோய் வரும் பொழுது நீ 10,000 மருத்துவமனைக்கு நீ செலவு செய்கிறாய் என்று சொன்னால் அதே 10,000 ஏழைகளுக்கு தர்மம் செய், அப்பொழுதுதான் உன்னுடைய நோய் குணமாகும் என்பதாக இறைநேச பெருமக்கள் சொல்லி காண்பிப்பார்கள். ஒரு முஹத்திஸ் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய முகத்திலே கொப்புளங்களாக இருந்தது. கிதாபெல்லாம் எழுதியிருக்கிறார்கள் அந்த ஹசரத் அவர்கள், முஹத்திஸ் அவர்கள். முகமெல்லாம் கொப்பளம். எத்தனையோ டாக்டரை பார்த்து விட்டார்கள், மருத்துவங்களை பார்த்து விட்டார்கள், எத்தனையோ பெரியவர்களிடத்தில் சென்று சொன்னார்கள், என்னுடைய இந்த நோய் குணமாகுவதற்கு துஆ செய்யுங்கள். கடைசியாக ஒரே ஒரு ஆலிம், அன்று வாழ்ந்த ஒரு ஹதீசு கலை வல்லுனர் அவர்கள் சொன்னார்கள், நான் சொல்லக்கூடிய இந்த அமலை செய்யுங்கள், நிச்சயமாக குணமாகும். அன்றைய காலத்தில் வீடுகளிலே போரு கிடையாது, தண்ணீருடைய ஏற்பாடு கிடையாது. ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியிலேயும் தண்ணீர் தொட்டி கட்டி வைத்திருப்பார்கள். அந்த தொட்டியிலே தண்ணீர் நிரப்பி வைத்திருப்பார்கள். யாருடைய வீட்டிலாவது தண்ணீர் இல்லை என்று சொன்னால் எந்த வீட்டுக்கு வெளியிலே தண்ணீர் தொட்டி கட்டப்பட்டிருக்குமோ அந்த தொட்டியிலிருந்து தண்ணீரை எடுத்து பயன்படுத்துவார்கள். ஹஸரத் அவர்களுக்கு, அந்த முஹத்திஸ் அவர்களுக்கு அந்த ஆலிம் சொல்லி கொடுத்த முறை இதுதான். உங்களுடைய வீட்டுக்கு வெளியிலே தண்ணீர் தொட்டியை நீங்கள் ஏற்படுத்துங்கள், அந்த தண்ணீர் தொட்டியிலே தண்ணீர் ஊற்றி வையுங்கள், அதன் மூலியமாக மக்கள் பயன் பெறுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுடைய இந்த கொப்புளங்களை சரி செய்வான். முஹத்திஸ் அவர்கள் சொல்கிறார்கள், அதுபோலவே நான் தண்ணீர் தொட்டியை கட்டினேன். ஒரு வாரம் தான் ஆனது. அந்த தண்ணீரை கொண்டு, தண்ணீருடைய தர்மத்தை கொண்டு மக்கள் பயனடைந்தார்கள். ஒரு வாரத்திலே அந்த கொப்புளங்கள் எல்லாம் சரியானது. மருத்துவரால் முடியாத நோய்களை தர்மத்தை கொண்டு அல்லாஹ் ஷிஃபாவாக்குவார். டாக்டர்கள் எல்லாம் கைவிடப்பட்ட நோயாளிகள் நோய்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தர்மங்களை கொண்டு ஷிஃபாவாக்குவான், குணமாக்குவான். நமக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரம் வைத்து பெருமடிப்பதற்கு அல்ல, யாருக்கு தேவையோ தேவையுள்ளவர்களுக்கு செலவு செய்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சிலர்களிடத்திலே பொருளாதாரத்தை தருகிறான். அந்த வகையிலே பொருளாதாரம் பயன்பட்டால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட கபூலான பொருளாதாரம். அப்படி அல்லாமல் அல்லாஹுடைய அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய பாதைகளிலே விஷயங்களிலே செலவு செய்தால் அது அல்லாஹுடைய கோபத்திற்கு உண்டான பொருளாதாரம் என்பதை நாம் விளங்க வேண்டும். வல்ல அல்லாஹ் எந்த ஒரு அமலாக இருந்தாலும் எந்த அமலை கொண்டு அல்லாஹ் பொருந்திக் கொள்வானோ அந்த அமல்களை செய்வதற்கான பாக்கியத்தை நம்மவர்களுக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.